வாங்க என் செல்ல குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கார்ட்டூன் கதை சொல்லப் போறேன். கேட்கிறீங்களா என் செல்லங்களா? இதோ கதை ஆரம்பிக்கப் போகுது. முயலும் ஆமையும். ஒரு பெரிய காட்டுல ரொம்ப ரொம்ப வேகமா ஓடக்கூடிய ஒரு குட்டி முயல் குட்டி இருந்துச்சு. அது தன்னோட வேகத்தை நினைச்சு எப்பவும் ரொம்ப பெருமையா பேசிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த குட்டி முயல் ரொம்ப ரொம்ப மெதுவா தன்னோட ஓட்டை சுமந்துகிட்டு நடந்து போய்கிட்டு இருந்த ஒரு பெரிய ஆமைய பார்த்து பயங்கரமா சிரிச்சுது. அந்த குட்டி முயல் குறும்பா சிரிச்சுக்கிட்டே அந்த ஆமைய பார்த்து, என்ன ஆமையாரே, ஏன் இப்படி ரொம்ப ரொம்ப மெதுவா போறீங்க? என்னால உங்கள ஒரு நொடியில தாண்டி ரொம்ப தூரம் போயிட முடியுமே ன்னு சொல்லி கேலி பண்ணுச்சு. அதுக்கு அந்த பெரிய ஆமை கொஞ்சம் கூட கோவப்படாம ரொம்ப அமைதியா அந்த குட்டி முயலை பார்த்து சொன்னுச்சு, முயல் குட்டி, நீ ரொம்ப ரொம்ப வேகமா ஓடுறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒரு சின்ன பந்தயம் வச்சா என்ன? யாரு கடைசியில ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா ன்னு கேட்டுச்சு. அந்த பந்தயம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த மின்னல் வேக முயல் தன்னோட குட்டி கால்களால ரொம்ப ரொம்ப வேகமா ஓடி அந்த ஆமைய ரொம்ப தூரத்துல பின்னாடி விட்டுட்டு முன்னாடி போய்கிட்டே இருந்துச்சு. அந்த ஆமை ரொம்ப ரொம்ப மெதுவா தன்னோட சின்ன சின்ன கால்களை வச்சு ஒரே மாதிரியா கொஞ்சம் கூட நிக்காம தன்னோட இலக்கை நோக்கி நடந்துகிட்டே இருந்துச்சு. வெயில் அடிச்சாலும் சரி, இல்ல மழை பெஞ்சாலும் சரி, அது தன்னோட முயற்சியை விடவே இல்ல. அந்த குட்டி முயல் ரொம்ப தூரம் போனதும், ச்சே, இந்த ஆமை இன்னும் ரொம்ப தூரத்துல தானே வருது, அதுக்குள்ள நான் கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில நல்லா தூங்கி எழுந்திருக்கலாம் ன்னு நினைச்சிட்டு ஒரு பெரிய மரத்தடியில படுத்து நல்லா தூங்கிடுச்சு. அந்த ஆமை கொஞ்ச நேரம் கூட தூங்காம தன்னோட இலக்க மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப பொறுமையா தன்னோட சின்ன சின்ன கால்களால நடந்துகிட்டே இருந்துச்சு. அந்த குட்டி முயல் நல்லா தூங்கி எந்திரிச்சு சுத்தி முத்தி பார்த்தா அந்த பெரிய ஆமை அவங்கிட்ட ரொம்ப கிட்ட வந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்ததும் அந்த முயலுக்கு ஒரே அதிர்ச்சி. உடனே அந்த குட்டி முயல் பதறி போய் தன்னோட முழு வேகத்தையும் போட்டு அந்த பந்தய கோட்டை நோக்கி ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சது. ஆனா என்ன ஆச்சரியம் தெரியுமா என் செல்லங்களா? அந்த குட்டி முயல் வேகமா ஓடி வந்து பாக்குறதுக்குள்ள அந்த பெரிய ஆமை ஏற்கனவே அந்த பந்தய கோட்டை தாண்டி ஜெயிச்சு நின்னுகிட்டே இருந்துச்சு. அந்த குட்டி முயலுக்கு ஒரே ஆச்சரியம்.
ஐயோ, இது எப்படி நடந்துச்சு யோசிச்சு பார்த்து ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. அப்போதான் அந்த குட்டி முயலுக்கு நல்லா புரிஞ்சுது, நாம ரொம்ப வேகமா ஓடினாலும் பொறுமையா ஒரே மாதிரியா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா நாம எல்லாரையும் ஜெயிக்க முடியும்னு. அது மட்டும் இல்லாம நாம எப்பவும் நம்மளோட திறமைய நினைச்சு ரொம்பவும் பெருமையா இருக்கக்கூடாது, யாரையும் குறைச்சு எடை போடக்கூடாதுன்னு அந்த குட்டி முயல் நல்லா கத்துக்கிட்டுச்சு. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நாமளும் எப்பவும் பொறுமையா இருக்கணும், யாரையும் குறைவா நினைக்க கூடாது. விடாமுயற்சியோட இருந்தா கண்டிப்பா நாம எல்லாரையும் ஜெயிக்கலாம். சரியா என் செல்லங்களா? பாய் பாய். நாளைக்கு நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு புது கதை சொல்றேன். எல்லாரும் கண்டிப்பா கேட்கணும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.